Hi guys, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கொத்தவரங்காய் பொரியல் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ ஒரு பார்த்திங்கன்னா ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸில் வந்து ஈஸியாக நம்ம வந்து கொத்தவரங்காய் பொரியல் செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். கடாய் வச்சுக்கிட்டு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஸோ கடுகு போட்டுக்கலாம். ஸோ கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி வச்ச கொத்தவரங்காவை சேர்த்துக்கலாம். ஸோ கொத்தவரங்காவை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. ஸோ அந்த எண்ணெயிலே வந்து பார்த்திங்கன்னா கொத்தவரங்காவை நல்லா வதக்கி விடுங்க. இந்த மாதிரி நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து சீக்கிரமாக குக் ஆகும். ஸோ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆயிலே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்ப்ரெட் ஆகிற வரைக்கும் நல்லா கொத்தவரங்காவை வதக்கி விடுங்க. ஸோ அதுக்கப்புறம் தேவையான அளவு சால்ட் போட்டுக்கோங்க. சால்ட் போட்டு நல்லா கிண்டி விடுங்க. ஸோ கொத்தவரங்காய் வந்து ஜென்ரலாகவே நம்ம உடம்புக்கு ரொம்ப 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 நல்லது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்பைஸியாக செஞ்சு நம்ம சாம்பார் ரசத்தோடு சாப்பிட்றப்போ சாதத்தில் அப்படியே கூட பிசைஞ்சு சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் கொத்தவரங்காய். ஸோ நீங்கள் இந்த மாதிரி ஒரு வாட்டி செஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா சீரியஸ்லி உங்களுக்கு அவ்வளோ பிடிக்கும். ஸோ கொத்தவரங்காய் பிடிக்காதவங்க கூட கொத்தவரங்காய் சாப்பிடுவாங்க. ஸோ தேவையான அளவுக்கு கொஞ்சம் ஒரு ஹாஃப் டம்ளர் வந்து தண்ணி ஊற்றிப்போம். ரொம்ப தம் தண்ணி ஊற்றிக்காதீங்க. ஸோ ரொம்ப தண்ணி ஊற்றுனீங்கன்னா அப்புறம் வந்து குழஞ்சிடும். ஸோ அதனால் தேவையான அளவு மட்டும் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஸோ தண்ணி ஊற்றி ஒரு ஃபியூ மினிட்ஸ் நம்ம மூடி வைக்கலாம். ஸோ காய் நல்லா வேகட்டும். நல்லா கொதி வந்துருச்சு பாருங்கள். கலர் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு கொத்தவரங்காய். ஸோ இந்த டைமில் வந்து நல்லா கிண்டி விடுங்க. கிண்டி விட்டுட்டு திரும்ப ஒரு ஃபியூ மினிட்ஸ் வந்துட்டு மூடி வைங்க. ஸோ அந்த தண்ணி நல்லா சுண்டுனதுக்கப்புறம் நம்ம வந்து மசாலாலாம் ஆட் பண்ணிக்குவோம். ஸோ அவ்வளோதாங்க, நம்மளுடைய கொத்தவரங்காய் நல்லா சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா தண்ணியெல்லாம் வற்றிட்டு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஸோ இது அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நல்லா கிண்டி விடுங்க. ஸோ எந்த அளவுக்கு நல்லா குக் ஆகிருக்கு பாருங்கள். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு சமையலுக்கு யூஸ் பண்ணுற மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிண்டி விடுங்க. ஸோ நம்ம வந்து வாட்டர்லாம் ஊற்ற போகிறது கிடையாது. ஸோ ஆல்ரெடி காய் வெந்துருச்சு. ஸோ இந்த தண்ணியிலே வந்து பார்த்திங்கன்னா அந்த காயில் இருக்க கொஞ்சம் தண்ணியிலே ஆயிலே வந்து பார்த்திங்கன்னா இந்த மசாலா போட்டு நல்லா வதக்க போகிறோம். ஸோ இதுதான் நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளுடைய சுவையான கொத்தவரங்காய் பொரியல் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதை நீங்கள் அப்படியே சாதத்தில் போட்டும் வந்து பார்த்திங்கன்னா சுட சுட சாப்பிட்லாம். ஸோ ரசம் சாதம், ஸோ சாம்பார் சாதத்துக்கும் வந்து சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியாக ரொம்ப ஹெல்த்தியான காய் இது. ஸோ கொத்தவரங்காய் பொரியல் அந்த அளவுக்கு ரொம்ப நல்லது. ஸோ கொத்தவரங்காய் சிப்ஸுன்னு நிறைய சாப்பிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு வாட்டி செஞ்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். ஸோ நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.